Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல இப்ப கங்காவை ஆப்ரேஷன் தியேட்டருக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. உடனடியாக குழந்தைய வெளியில எடுத்தாகணும், இல்லைன்னா ரெண்டு பேருக்குமே ஆபத்து அப்படின்னு சொன்னதுனால வேற வழியே இல்லாம எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. இப்ப பிளட்டு வேறையா தேவைப்படுதாட்டுக்கு பிளட்டு ஹாஸ்பிட்டலே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கு பதிலாக நீங்க வேற ஒரு பிளட்டா அந்த பிளட் பேங்க்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம விஜயும் நிவினும் பிளட்டை டொனேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, கொஞ்ச நேரத்தில் ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிடுது. நம்ம கங்காவுக்கு பெண் குழந்தை அழகாக பிறந்துடுச்சு. ஸோ குறப்பிரசவம் அப்படிங்கிறதுனால குழந்தைய இன்குபேட்டரில் வச்சிடுறாங்க. ஸோ நமக்கு காமிக்கவே இல்லை, கங்கா மயக்கத்தில் தான் இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. இப்போ விஜய் இப்போ தான் குழந்தை பிறந்துருச்சுல்ல, நான் போய் வீட்டில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், அவங்க வேறையா பயந்து போயிருப்பாங்க, நான் போய் பார்த்துட்டு உடனே வந்துடுறேன் அப்படின்னு விஜய் கிளம்பிடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி வீட்டில் ஆல்ரெடி பயந்து போய் தானே இருக்கிறாங்க. விஜய்க்கு அங்கேருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஃபோனே எடுக்கல. இதனால் இன்னும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் விஜய் வீட்டுக்கு வந்து விஷயத்த சொல்லிடுறாப்புல, இந்த மாதிரி கங்காவுக்கு பெண் குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதி ஆகுறாங்க. இதுக்கப்புறம் என்ன, இவ்வளவுக்கும் காரணம் அந்த பசுபதியை ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நம்ம விஜய் டிசைட் பண்ணிடுறாப்புல. உடனே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சித்தப்பா கிட்ட இந்த பசுபதிக்கு எங்கெங்கெல்லாம் வீடு இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிறாப்புல. ஸோ இதுக்கு பதிலுக்கு பதில் ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது விஜயோட திட்டமாக இருக்காட்டுக்கு. ஸோ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பாடு வாங்கிக்கிட்டு வந்து கொடுக்குறாப்புல. கொடுத்தது மட்டும் இல்லை, தன்னோட ஆஃபீஸில் இருக்கிற ஸ்டாஃப்லாம் நிறைய பேர்த்த வர வச்சு பாதுகாப்புக்காக எங்கள் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக நம்ம விஜய் நிப்பாட்டி வச்சிருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் நிவீனை அழைச்சிக்கிட்டே வெளியில் கிளம்புறாப்புல. ஸோ பசுபதியோட வீட்டில் போய் பசுபதி பொண்ணு அப்படின்னா பசுபதியோட பையனை பொழக்க போகிறாப்புல அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.